டியர் லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள் எட்டு நாலு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ எட்டு மூணு அஞ்சு நாலு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்பது மூணு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் எட்டு ஆறு ஜீரோ மூணு ஆறு அஞ்சு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று நாலு ஏழு மூணு எட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு எட்டு ஆறு, பி போர்டு நாலு ரெண்டு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இந்த இந்த ட்ரிக்கு வந்து இந்த வந்ததுன்னா இந்த நண்பா. ஆல் போர்டு பாருங்கள் ஏழு ஜீரோ ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ரெண்டு ஜீரோ நாலு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ரெண்டு எட்டு ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு மூணு மூணு ஏழு அஞ்சு ஒன்பது நாலு. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு ரெண்டு ஜீரோ, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஏழு ஆறு. நல்ல ஒரு மாசான ட்ரிக்கு நண்பா. உங்கள் கெஸிங்கில் இந்த நம்ம நம்பர்ஸ் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இல்லை உங்கள் உங்கள் கெஸிங் என் கெஸிங்கும் மேட்சான மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நேற்று நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா லாட்ரி நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாசு வெட்டி கிடச்சிருந்துச்சு நண்பா. பாக்ஸில் நம்ம பாக்ஸ் வந்து நேற்று நம்பர்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தோம். ஆனால் நம்பர்ஸ் இன்றைக்கி கம்மியாகவே.